வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியின் ஊடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த தொடரிலே நான் பேசப்போகின்ற விடயம் விழாக்கள் சம்பந்தமானது தான். நம்முடைய சமூக அசைவு இயக்கத்திலே விழாக்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருகின்றன. ஒன்று, அவை எங்களுடைய பாரம்பரியம் சார்ந்த விழாக்களாக அமையும். உதாரணமாக பொங்கல் விழா, இவை பாரம்பரியம் சார்ந்த விழாக்களாக அமையும். இன்னொன்று, அது சமயம் சார்ந்த விழாக்களாக அமையும். உதாரணமாக தீபாவளி, இவை சமயம் சார்ந்த விழாக்களாக அமையும். ஆனால் நம்முடைய வாழ்விலே தொடர்ந்து இந்த விழாக்களை நாங்கள் பார்த்து வருகிறோம், அனுபவித்து வருகிறோம், கொண்டாடி வருகிறோம். ஆகவே இந்த விழாக்கள் பற்றிய ஒரு அறிமுகமாக இந்த கலந்துரையாடல் அமையப்போகிறது. நாங்கள் சமூக வாழ்வில் எல்லோரும் சமூக பிராணிகள். இந்த சமூக பிராணிகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த மனித இனம் தங்களுடைய வாழ்வை அர்த்தப்படுத்துவதற்காக அவ்வப்போது புதிய புதிய நிகழ்ச்சிகளை, புதிய புதிய விடயங்களை தங்களுடன் இணைத்து கொண்டு அவற்றை கொண்டாடி இன்று புதிதாய் பிறந்தோம் என்கின்ற ஒரு மனோநிலையில் வாழ்கின்ற ஒரு முறைமையை நாங்கள் காண்கிறோம். அப்போது பொதுவாக கூட்டு வாழ்க்கையில் மனிதர்கள் ஒருவருடன் ஒருவன் உரையாடி உறவாடி தங்களுடைய மனங்களிலே காணப்படுகின்ற மகிழ்ச்சியை தெரிவிப்பதும், தங்களுடைய தங்களை சாதாரணமான மனித வாழ்க்கையினுடைய அவலங்களில் இருந்தும் விடுபட்டு ஒரு மீ மனித இயல்பிலே புதிய மனிதர்களாக தங்களை நிலைப்படுத்தி கொண்டு சிறிது நாள் மகிழ்ச்சியாக அனுபவித்துவிட்டு அந்த அனுபவத்தின் நினைவுகளை மனத்திலே சுமந்து கொண்டு காலம் முழுவதும் கழிக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக நாங்கள் இந்த விழாக்களை பார்க்கிறோம். ஆகவே அவை பொதுவாக பாரம்பரியம் சார்ந்த விழாக்கள் மற்றும் எங்களுடைய சமயம் சார்ந்த விழாக்கள் என்று பல விழாக்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அடிப்படையிலே பாரம்பரியம் சார்ந்த விழாக்கள் தான் நமக்கு முதலிலே தோன்றியிருக்க வேண்டும் என்று கருத இடம் உண்டு. உதாரணமாக அறுவடை நாள் விழா என்பது மிக முக்கியமானது ஒன்றாகும். அதாவது பயிரை சிறப்பாக பயிரிட்டு அது விளைந்ததன் பிற்பாடு அது அறுவடை செய்கின்ற விழாவை அறுவடை நாள் விழா என்று சொல்வது. ஆகவே அது வேளாண் சமூக அமைப்பினுடைய தொடர் வளர்ச்சியாக அது வந்து கொண்டிருக்கும். இது போலவே இன்னும் சில விழாக்கள், உதாரணமாக தீப விழாக்கள், அதுவும் சில காலங்களிலே மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற விழாவாக இருக்கிறது. இன்னும் பல விழாக்களை நாங்கள் கொண்டாடி வருகிறோம். இதை ஒரு ஒழுங்கு அமைப்பில் பார்த்தால் பல செய்திகளை நாங்கள் அறிய முடியும். உதாரணமாக தை மாதத்திலே நாங்கள் தைப்பொங்கல் என்ற விழாவை கொண்டாடுகிறோம். அது உழவர் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் அதனோடு தொடர்புடையதாக பல்வேறு நிகழ்ச்சிகளையும் நாங்கள் பார்க்கிறோம். மாசி மாதத்திலே சிவரன் சிவன் ராத்திரி வந்து விடுகிறது. ஆகவே அது சிவனுக்குரிய ஒரு விழாவாக அது கொண்டாடப்படுகிறது. அது போலவே மாசி மகம் என்று சொல்லப்படுகின்ற நாளும் மிக முக்கியமான ஒரு நாளாக கொண்டாடப்படுகிறது. அதுபோலவே பங்குனி மாதத்தில் பங்குனி உத்தரம் என்று சொல்லப்படுகிற நாள் முருகனுக்கு மிகவும் உகந்த நாளாக அது பேசப்படுகிறது. சிவனுக்கும் உகந்த நாளாக அது பேசப்படுகிறது. ஆகவே பங்குனி உத்தர திருநாள் மிக முக்கியமான ஒரு சமய நிகழ்வாக விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதனை அதனை தொடர்ந்து வருகின்ற சித்திரை மாதம் மிக முக்கியமான ஒரு விழாவாக பேசப்படுகிறது. அதாவது சித்திரை புத்தாண்டு என்பது. அதை தொடர்ந்து வருகின்ற சித்ரா பௌர்ணமி என்பது மிக முக்கியமான சிறப்பான விழாக்களாக சித்திரை மாதத்தில் கொண்டாடப்படுவது. சித்திரை மாதத்தில் இதை தொடர்ந்தும் பல்வேறு விழாக்கள் கொண்டாடப்படுவது வழக்கமாக இருக்கிறது. அதுபோலவே வைகாசியில் விசாகம், வைகாசி விசாகம் மிக முக்கியமான ஒரு விழா நாளாக நம்மிடையே நீண்ட காலமாக நிலை வருகிறது. அது பல தளங்களிலே பேசப்படுவது. நாம் முருகனுக்குரிய விழாவாக அதை கொண்டாடுவோம். அதுபோலவே பௌத்தர்கள் அந்த நாளை பௌத்த புத்த பெருமான் பரிநிர்வாணம் அடைந்த அந்த நாளாக அதை கொண்டாடுவார்கள். ஆகவே வைகாசி விசாகம் என்பது மிக முக்கியமான ஒரு விழா நாளாக பேசப்படுவதாக அறிகிறோம். அதுபோலவே ஆனி மாசத்தில் வருவது உத்தரம் என்று சொல்லப்படுகின்ற என்னும் ஒரு ஆனி உத்தரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விழா. இது போலவே ஆடி மாதம் மிக முக்கியமான விழாவாக அமைகிறது ஒன்று ஆடிப்பிறப்பு என்பது. ஆடிப்பிறப்பு இந்துக்கள் மத்தியிலே, குறிப்பாக அது வடபுலத்தில் வாழ்கின்ற இந்துக்கள் மத்தியிலே மிக முக்கியமான ஒரு விழாவாக பேசப்படுகிறது. ஆடிப்பிறப்பை தொடர்ந்து ஆடி அமாவாசை என்பது கூட ஒரு நோன்பாக இருந்தாலும் கூட அதுவும் ஒரு பெரிய கொண்டாட்டமாக தமிழ் மக்களிடையே நிலவி வருவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆடி மாதத்துக்கு பின்பு ஆவணி மாதம் வருகிற பொழுது ஆவணி மாதம் சிறந்த மாதமாக கருதப்படுவது உண்டு. திருமண நாட்கள் அதிகமாக காணப்படுகிற நாள் ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்திலே ஞாயிற்றுக்கிழமைகள் மிக முக்கியமான தினங்களாக கொண்டாடப்படுகிறது. ஆவணி ஞாயிறு என்று சொல்லப்படுகின்ற முக்கியமான தினங்களாக ஆவணி ஞாயிறு கொண்டாடப்படுகிறது. ஆவணிக்கு அடுத்து புரட்டாதி. புரட்டாதி வந்துவிட்டால் புரட்டாதி சனி வருகிறது. சனி விரதம் அது நோன்பாக அமைகிறது. அதுபோலவே மகா நோன்பு அல்லது தசரா அல்லது சரஸ்வதி பூஜை என்று சொல்லப்படுகின்ற பாரம்பரியமான ஒரு சமய விழா இந்த புரட்டாதி மாதத்திலே கொண்டாடப்படுவதை நாங்கள் நீண்ட காலமாக அனுபவித்து வருகிறோம். ஐப்பசி பிறந்து விட்டால் எங்களுக்கு இன்னும் பல விழாக்கள் வந்து சேர்ந்து விடுகின்றன. அது சமய விழாக்களாகவும் இருக்கும். ஐப்பசி வெள்ளி என்பது ஒரு சமய விழாவாக இருக்கும். இன்னொன்று ஐப்பசியிலே எங்களுக்கு கந்தசஷ்டி நோன்பு காலம் அமைந்திருக்கும். அப்போ ஐப்பசி வெள்ளியும் கந்தசஷ்டியும் சமய விழாக்களாக அமைய, இன்னொரு தளத்திலே சமய விழாத்தான் சமய விழாவுடன் சேர்ந்து அது குதூகலமான கொண்டாட்ட விழாவாக தீபாவளி திருநாள் நமக்கு அமைந்து விடுகிறது. ஆகவே தீபாவளியும் ஒரு கொண்டாட்ட மனோபாவத்திலே கொண்டாடப்படுகின்றது. இது ஐப்பசி மாதத்திலே கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை மாதம் என்னும் ஒரு தளத்திலே மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிற ஒரு மாதமாக இருக்கிறது. கார்த்திகை விளக்கேடு, கார்த்திகை மாதத்து கார்த்திகையிலே நடைபெறுகின்ற விளக்கேடு, அதைத்தான் ஒளி விழா, அகல் விளக்குகளை ஏற்றி கொண்டாடுகின்ற ஒரு விழாவாக கார்த்திகை விளக்கேடு அமைகிறது. கார்த்திகையை தொடர்ந்து மார்கழி மாதம். மார்கழி மாதத்திலே எங்களுக்கு பல சமய விழாக்கள் நடந்து விடுகின்றன. ஒன்று மார்கழி மாதத்து திரு திருவெம்பாவை நிகழ்ச்சி. அதாவது சைவர்கள் திருவெம்பாவை என்ற அந்த நிகழ்ச்சியை கொண்டாட, வைணவர்கள் திருப்பாவை என்று சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்ச்சியை கொண்டாடுவார்கள். ஆகவே திருவெம்பாவையும் திருப்பாவையும் இந்த நாட்களிலே மிக முக்கியமான விழாவாக கொண்டாடப்படுகிறது மார்கழி மாதத்திலே. அது தவிர இன்னும் ஒரு முக்கியமான விடயம் பிள்ளையார் கதை என்று சொல்லப்படுகின்ற இந்த விழா கொண்டாடப்படுகிறது. அது நோன்பாகவும் வழிபாட்டு முறையாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆகவே இவ்வாறு வருடம் முழுவதும் எங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்த விழாக்கள் அளவுக்கு அதிகமாக அமைந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இதை விட இன்னும் சில விழாக்கள் முக்கியமான விழாக்களாக தமிழ் சமூகத்திலே கொண்டாடி இருக்கிறார்கள் என்பதையும் எங்களுடைய சங்க பாடல்களிலிருந்தும் அறிய முடிகிறது. உதாரணமாக இந்திர விழா என்பது, இந்திரன் என்கின்ற தேவேந்திரனுக்கு விழா எடுத்தல் என்பது மிக சிறப்பாக ஒரு ஒரு திங்கள் ஒரு மாதம் வரையில் அது நடைபெற்றது என்பதை நாங்கள் சிலப்பதிகாரத்தின் வழியாகவும் மணிமேகலை வழியாகவும் இந்திர விழா ஊரெடுத்த காதை என்ற அந்த காதையில் அறிகிறோம். அந்த இந்திர விழா என்பது மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று அது செல்வாக்கிழந்து போயிருக்கிறது. சில இடங்களில் அதனுடைய எச்சங்களாக அதனை கொண்டாடுகிற மரபு ஒன்று உண்டு. ஆனாலும் கூட இந்திர விழா ஒரு காலகட்டத்திலே மிகச் சிறப்பான விழாவாக நம்மிடையே நிகழ்ந்திருக்கிறது. இது போலவே கடலாடு விழா என்ற ஒரு விழாவை அறிமுகம் செய்கின்றார் ஞானசம்பந்தர். ஞானசம்பந்தர் கடலாடு விழா என்று சொல்லப்படுகின்ற அந்த விழா தமிழகத்திலே கொண்டாடப்பட்டிருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். குறிப்பாக அவருடைய திருமயிலை பதிகம், இந்த திருமயிலை பதிகத்திலே பூம்பாவை என்கின்ற அந்த பெண்ணை எழுப்புகின்ற அந்த பதிகத்திலே அவர் பல விழாக்கள் பற்றி பேசுகிறார். தைப்பூசம் பற்றி பேசுகிறார், கார்த்திகை தீபம் பற்றி பேசுகின்றார், கடலாட்டு விழா பற்றி பேசுகின்றார், திருவாதிரை பற்றி பேசுகின்றார். இவ்வாறு பல விழாக்களை பற்றி பத்து ஏறக்குறைய பத்து விழாக்கள் பற்றி அவர் குறிப்பிடுகிறார். இந்த விழாக்களை எல்லாம் காணாமல் போதியோ பூம்பாவாய் என்று அந்த பூம்பாவாயை அழைத்து பேசுவதாக அந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இந்த விழாக்கள் நம்மிடையே நிலை பெற்று வந்திருக்கின்றன. புதிய புதிய விழாக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. சில தொடர்ந்தும் பேணப்பட்டு வந்திருக்கின்றன, சில அவை வழக்கழிந்து போயிருக்கின்றன என்பதையும் நாங்கள் அறிந்து கொள்வது நல்லது. இந்த விழாக்கள் அநேகமாக கொண்டாடப்படுகிற நாட்கள் திருவிழாக்கள், அதாவது ஆலயங்களிலே திருவிழாக்கள் என்றால் அநேகமாக அவை சில நாட்களில், அதாவது அமாவாசை முதலான நாட்களிலே தான் ஆரம்பமாகும். ஆரம்பமாகி அது பௌர்ணமியினுடன் முடிவடையும். பௌர்ணமியில் தீர்த்த வாரி தீர்த்த திருவிழாவுடன் அது முடிவடையும். அதில் முக்கியமான விஷயம் உண்டு. என்ன விஷயம் என்றால், அதாவது அமாவாசை தினத்திலே பூர்வபட்சமாக உருவாகின்ற, அதாவது நிலவினுடைய ஒளி தொடர்ந்து தொடர்ந்து வளர்ச்சி பெற்று சுக்கில வாரம் என்று அதை சொல்லுவார்கள், ஒளி பொருந்திய வாரம் என்று சொல்லுவார்கள். ஆகவே தொடர்ந்து தொடர்ந்து அது வளர்ச்சி அடைந்து வளர்ச்சி அடைந்து ஒளி பெற்று ஒளி பெற்று பௌர்ணமியில் நிறைவடையும். ஆகவே நிலவு காலங்களில் இவ்வாறு நிலவரிக்கிற காலங்களிலே தான் விழாக்கள் நடைபெற்றன என்பதனை நாங்கள் சில வ வரலாற்று குறிப்புகளில் இருந்து அறிய முடிகிறது. ஆகவே இந்த விழாக்கள் பற்றிய குறிப்புகள் எங்களுடைய சங்க இலக்கியங்களிலும் தொடர்ந்து வருகிற பல்வேறு விதமான இலக்கியங்களிலும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இதனை விழா, விழவு, சாறு என்று சொல்லுகின்ற வழக்கம் இருக்கிறது. இந்த சாறு என்பது விழா என்ற அந்த பொருளில் தான் வழங்கி வந்திருக்கிறது. விழவு, விழா அல்லது விழா நிகழ்கின்ற கம்பலை மூதூர் என்றும், அதாவது ஆரவாரம் மிக்க ஊர் என்று சொல்லி இந்த விழா என்ற சொற்கள் சங்க பாடல்களிலும் தொடர்ந்த ஏனைய பாடல்களிலும் அது இடம்பெற்றிருக்கின்றன. சிலப்பதிகாரத்தில் விழாவரை காதை என்ற காதை இருக்கிறது. அப்போ விழா என்பது முக்கியமான ஒரு சொல்லாடலாக இருந்திருக்கிறது. அதுபோலவே சாறு என்கின்ற சொல்லும் விழாவுக்கு குறித்ததாக இருக்கிறது. ஆகவே சாறு, விழா, கம்பலை மூதூர் என்று இப்படி பல சொல்லாடல்களினால் இந்த விழாக்கள் பற்றிய குதூகலம் தொடர்பான விழா செய்திகளை நமக்கு இலக்கியங்கள் தருகின்றன. இந்த இடத்திலே ஒரு செய்தியை சொல்லி நான் இதை நிறைவு செய்கின்றேன். இந்த சாறு என்ற சொல்லு விழாவைத்தான் ஆரம்பத்தில் குறித்தது. ஆனால் காலக்கிரமத்தில் அது சொற்பொருள் மாற்றம் என்ற வகையிலே அது பிழிந்த சாறு, பிழிசாறு என்ற நீர் பதார்த்தம் என்ற அந்த கருத்து நிலையிலும், அது மாத்திரமல்ல நீராகாரம் அல்லது போனால் நீர்த்தன்மையுடைய கரைகளுக்கும் இந்த சாறு என்று சொல்லுகின்ற வழக்கம் ஒன்று இருந்திருக்கிறது போல தெரிகிறது. இதுக்கு நல்ல உதாரணமாக ஒரு பாடலை குறிப்பிடலாம். ஆறுமுக நாவலருடைய குரு அவர் இருபாலை சேனாதிராஜ முதலியார். இருபாலை சேனாதிராஜ முதலியார் ஒரு ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். நல்லூர் திருவிழா அல்லது நல்லூர் உற்சவம் தொடர்பான அந்த பாடல் அமைகிறது. திருவாரும் நல்லை நகர் செவ்வேள் பெருமானார் இருபாலை குயத்தியரோடு இன்புற்றார் அம்மானை, இருபாலை குயத்தியரோடு இன்புற்றார் ஆமாகில் தருவாரோ சட்டிகுடம் சாறு வைக்க அம்மானை என்பது அந்த பாடல். அருமையான பாடல். அதாவது கிட்டத்தட்ட இது ஒரு சிலேடை முறையில் அமைந்த பாடல் என்று குறிப்பிடலாம். திருவாரும் நல்லை நகர் செவ்வேள் பெருமானார், செவ்வேள் என்று சொல்வது முருகப்பெருமானைத்தான் குறிப்பிடுகிறார். இருபாலை குயத்தியரோடு இன்புற்றார் அம்மானை. அப்ப இருபாலை குயத்தியர் என்று சொன்னால் இங்கே இது ரெண்டு கருத்தை வரு வருகிறது. ஒன்று, இப்போ இருபாலை என்பது யாழ்ப்பாண மாவட்டத்திலே உள்ள ஒரு ஊர் இருபாலை. அப்ப இருபாலை என்ற இடத்திலே இருக்கின்ற குயத்தியரோடு இன்புற்றார் அம்மானை. குயத்தியர் என்று சொன்னால் அதாவது பானை சட்டை தொழில் செய்கின்ற குயவர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் குயத்தியரோடு இன்புற்றார். ஆகவே குயத்தியரோடு இன்புற்றால் குயத்தியர்களுடைய உற்பத்தி என்ன? சட்டி குடம் முதலானவை தானே. ஆகவே இருபாலை குயத்தியரோடு இன்புற்றார் ஆமாகில் தருவாரோ சட்டி குடம் சாறு வைக்க அம்மானை. ஆகவே அவர் அந்த இருபாலை குயத்தியரோடு இன்புற்று வாழ்கின்றார். அதனால சாறு வைப்பதற்காக சட்டி குடம் தருவாரா என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். சாறு என்பது இப்பொழுது கறி அல்லது நீர் பதார்த்தமுடைய கறி என்ற அந்த பொருளிலே தான் வரும். சாறு வைக்க அம்மா சட்டி தருவார், குடம் தருவார், தருவாரோ சட்டி குடம் சாறு வைக்க அம்மானை என்று அந்த வார்த்தை அமைகிறது. ஆனால் இதனுடைய இன்னும் ஒரு உட்பொருளாக சிலடை பார்க்கிற நேரத்தில் இது வாழைக்குயத்தியர், வா பாலைக்குயத்தியர், வாழைக்குயத்தியர். வாழைக்குயத்தியர் என்றால் இளம்பெண்கள். அப்போ இளம்பெண்கள் என்று இங்கே யாரை குறிப்பிடுவது என்று சொல்லி சொன்னால் தெய்வ யானையையும் வள்ளியையும் குறிப்பிடுகிறது. அப்போ திருவாரும் நல்லை நகர் செவ்வேள் பெருமானார் இரு வாழைக்குயத்தியரோடு இன்புற்றார் அம்மானை. இரண்டு பெண்களுடன் அவர் மகிழ்ச்சியாக இருக்கின்றார். வள்ளி தெய்வயானை சமேத முருகப்பெருமானாக அவர் இருக்கிறார். ஆன காரணத்தினால் இப்பொழுது அவர் எங்களுக்கு காட்சி தர வேண்டும், திருவிழா காட்சி தர வேண்டும். ஆகவே அவர் எங்களுக்கு நல்ல நாள் தர வேண்டும். எவ்வாறு இருந்தால் தருவாரோ சட்டிகுடம் சாறு வைக்க அம்மானை. சட்டிகுடம் சாறு வைக்க அம்மானை என்றால் அதாவது குடம் என்பது கும்பமாசம், சஷ்டி என்பது சஷ்டி திதி, சாறு என்பது விழா. ஆகவே கும்பமாசத்தில் சஷ்டி திதியிலே திருவிழா வைப்பதற்கான அனுக்கிரகத்தை நல்லூர் பெருமானார் நமக்கு தருவாரோ என்று கேட்பதாக அந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஆகவே விழா என்றால் விளவு என்ற பெயரிலும் சாறு என்ற பெயரிலும் பண்டை தமிழகத்திலிருந்து அண்மை காலம் வரை நிலை வந்திருக்கிறது என்பதை குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே, மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். வணக்கம்.